Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் பற்றி தான் நான் பேச போகிறேன். ஸோ அதாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கவுன்சிலிங் வரவங்க முக்கால்வாசி பேர் சொல்கிறது என்ன அப்படின்னா, நானும் என்னோடய பெஸ்ட் பர்சனும் ரொம்ப ரொம்ப உயிருக்கு உயிராக நேசிச்சுட்டு இருந்தோம். சடனாக சில காரணங்களால் அவங்க என்னை இப்போ அவாய்ட் பண்ணுறாங்க. நான் ஃபோன் பண்ணால் எடுக்கிறதில்ல, எல்லாத்துலேயும் என்னை பிளாக் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னால் அவங்கள மறக்க முடியலை. நான் வந்து ஃபோனையே பார்த்துட்டு இருக்கேன், அவங்க என்னை எப்போ கால் பண்ணுவாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவங்களோட லாஸ்ட் சீனையே பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு அழுகையாக வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்புறம் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கனெக்ட் பண்ணிட்டுருக்கேன். அது கூடவே விரும்புகிற பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான பவர்ஃபுல்லான LawOfAttraction மந்த்ராவும் நான் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம விரும்புகிற பர்சன் நம்மளை விட்டு ஒதுக்குறாங்க அப்படிங்கும்போது அந்த வலி வந்து உண்மையாலுமே ரொம்ப கொடூரமாக தான் இருக்கும். கொடுமையானது தான் அந்த வலி, மரண வேதனைன்னே சொல்லலாம். ஸோ நிறைய பேர் வந்து அந்த வேதனையால் தான் வந்து தவிச்சிட்ருக்கீங்க. ஏன் அந்த வேதனை வருது அப்படின்னா, அந்த பர்சன் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க, ரொம்ப பாசமாக இருந்திருப்பீங்க. இவங்க தான் நமக்கு உலகம், இவங்க தான் இனி நம்ம வாழ்க்கை அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா சில காரணங்களால், தவிர்க்க முடியாத காரணமாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது காரணங்களால் அந்த பர்சன் நம்மளை ஒதுக்கும்போது வர்ற வலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலில் ஒரு வலி வந்தால் எப்படி ஒரு வலி வருமோ அதே வலி நம்மளோட மூளைக்கு வரும். அதனால தான் அந்த வலியை வந்து தாங்க முடியாமல் நிறைய பேர் வந்து அந்த பர்சன் கிட்ட கெஞ்ச ஆரம்பிச்சிடுறோம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஓகே அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போகிற அளவுக்கு தைரியமாக இருக்காங்க. ஆனால் சில பேர்னால அந்த வலியை தாங்க முடியல. ஏன் அப்படின்னா அவங்க சின்ன வயசுலேருந்தே அன்புக்காக ஏங்கிட்டு வந்திருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அந்த அன்பு ஒரு பர்சன் கிட்ட கிடைக்கும் போது அந்த அன்புக்கு அடிமை ஆயிடுறாங்க. அவங்க கொடுக்குற பாசம், அவங்கக்கிட்ட பேசுகிற டைம், அது எல்லாமே வந்து ஒரு சந்தோஷமான ஹார்மோன்ஸை உருவாக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது சடனாக அந்த பர்சன் இல்லைங்கிறத நம்மளால் ஏற்றுக்க முடியாது. அதனால் அவங்களால அந்த முடிவை ஏற்றுக்க முடியாதுங்கிற காரணத்தினால அந்த பர்சன் கிட்ட நம்மளோட அன்பை புரிய வைக்கணும், எப்படியெல்லாம் நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு புரிய வைக்கணுங்கிறக்காக அவங்களுடைய லெவலை விட்டு இறங்கி போய் கெஞ்சுற அளவுக்கு எல்லாருமே ரெடியாக இருக்கீங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒதுக்குற பர்சனை விட நீங்கள் தான் ரொம்ப ஸ்பெஷலாக இருப்பீங்க. நானும் நிறைய பேரை பார்த்துட்டேன், அவங்கக்கிட்ட நிறைய பணம் இருக்குது, நல்ல வேலையில் இருக்காங்க, நல்ல குடும்பம் இருக்குது. ஆனால் அது எல்லாமே தாண்டி அந்த பர்சன் கொடுக்குற அன்புக்கு வந்து அடிமையாகி அந்த பர்சன் இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை, எனக்கு செத்தரலாம் போல் தோணுதுங்கிற அளவுக்கு நிறைய பேர் அழுதுகிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இன்ஸ்டாகிராமில் அவங்க வராங்களான்னு பார்க்குறாங்க, ஃபேஸ்புக்கில் வராங்களான்னு பார்க்குறாங்க, ட்ரூ காலரில் உட்காந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு எச்சா வலியை தான் உருவாக்கும்.
இது உண்மைதான், அந்த வலி இருக்கும், இது மாதிரிலாம் பண்ண தான் தோணும், அது எல்லாமே கரெக்டு தான். ஆனால் அந்த பர்சன் எதனால் ஒதுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். காரணமே சொல்லாமல் ஒதுங்குறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு கேப் விட்டுருங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் கஷ்டப்படுவீங்கன்னு தெரிஞ்சு தான் இப்போ உங்களை வேணான்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அந்த முடிவை அக்செப்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ கெஞ்சினாலும் அவங்க அதை ஏற்றுக்க போகிறது கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு தெரியும், அவங்க இப்போ உங்களை விட்டு போனால் நீங்கள் கஷ்டப்படுவீங்கன்னு தெரியும். ஏன்னா நீ அவங்க தான் உலகம்ங்கிறத ஆல்ரெடி நீங்கள் காட்டியிருக்கீங்க. அதெல்லாமே தெரிஞ்சு அந்த பர்சன் போகிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்கள அலோவ் பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு போகட்டும். நீங்கள் வந்து அந்த ஒரு டைம் எடுத்துக்கோங்க. எடுத்து எங்கெல்லாம் நீங்கள் மிஸ்டேக் பண்ணீங்கிறத யோசிங்க. யோசித்து உங்களை சரி பண்ணிக்க ட்ரை பண்ணுங்கள். உங்களை நீங்கள் சரி பண்ணினீங்கன்னா தான் உங்களோட ரிலேஷன்ஷிப்பை கரெக்டாக நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். நீங்கள் நினைக்கலாம், நான் உண்மையாக இருந்தேன், எல்லாமே நான் கரெக்டாக இருந்தேன், ஆனால் அந்த பர்சன் வந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, இப்போ என்னை விட்டு போகிறாங்க, எப்படி அவங்க என்னை விட்டு போகலாம், எனக்கு கொடுத்த ப்ராமிஸ்லாம் எங்கே போச்சு, என்னை பார்த்துப்பேன்னு சொன்னாங்கல்ல, வாழ்க்கை ஃபுல்லாக வருவேன்னு சொன்னாங்கல்ல, இப்போ எப்படி போகலான்னு உங்கள் மனசு ஆயிரம் கொஷின் கேட்கும். இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் உடனே நீங்கள் எமோஷ்னலாக ட்ரிகர் ஆகி அவங்கக்கிட்ட பேச பேச என்ன ஆகும் அப்படின்னா அந்த பர்சனை ரொம்ப தரக்குறைவாக நீங்கள் தான் பேச வைப்பீங்க. அவங்க உங்களை ரொம்ப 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 தரக்குறைவாக நடத்துவாங்க, தரக்குறைவாக பேசுவாங்க. அந்த வழிகள் எல்லாமே உங்களை வந்து ரொம்ப காயப்படுத்தும். அதனால தான் இப்போ அந்த பர்சன் ஒதுக்குறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போய் கெஞ்சாதீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா இங்கே யாருக்கிட்டையுமே கெஞ்சுற அளவுக்கு நம்ம குறைஞ்சு போகலை. ஸோ அதை ஃபஸ்ட்டு நீங்கள் உணரணும். ஒரு கட்டத்துக்கு மேலே யாருக்கிட்டையுமே கெஞ்சாதீங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்க தான் உயிராக நினைக்கிறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் பேசி பார்க்கலாம். ஆனால் உங்களை லெவலை விட்டு நீங்கள் இறங்கி இறங்கி போக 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 என்ன ஆகும்னா அவங்க வந்து மேலே போய்கிட்டே இருப்பாங்க, உங்களை வந்து ரொம்ப சீப்பாக பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், இம்மிடியட்டாக அவங்கக்கிட்டேருந்து ஒரு பிரேக் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ எவ்வளோ வலி வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து பிரேக் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வலியை கூட நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம். ஆனால் அவங்ககிட்ட போய் கெஞ்சி கெஞ்சி அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த வலிகளை உங்களால் தாங்க முடியாது. அதனால் ஒரு பிரேக் எடுத்துக்கோங்க. உங்களை நீங்களே சரி பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கான அன்பை நீங்கள் கொடுக்க ஆரம்பிங்க. ஆனால் சில பேர் வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, ஆனால் அவங்கக்கிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியல, ரொம்ப எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, அந்த இதில் தான் நான் போய் என்னை கண்ட்ரோல் பண்ணாமல் பேசிடுறேன்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும்போது தயவு செஞ்சு ஃபோனெல்லாம் தள்ளி வச்சுருங்க. இந்த ஃபோன் தான் மெயினாக வந்து இந்த சோஷியல் மீடியா தான் வந்து உங்களை வந்து ரொம்ப ட்ரிகர் பண்ணுறது. சடனாக வந்து அவங்க ஞாபகம் வருதுன்னு சொல்லி நீங்கள் போய் சோஷியல் மீடியாவில் அவங்கள செக் பண்ணும்போது அவங்க உங்களை பிளாக் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம். இத்தனை நாள் என்னை பிளாக் பண்ணதே இல்லை, இப்போ பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சில பேர் இமீடியட்டாக கால் பண்ணிடுறாங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க ஆன்லைனில் இருக்காங்க, எங்கிட்ட பேசல யார்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி ட்ரிகர் ஆகி மறுபடியும் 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 கால் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் தான் வந்து உங்களை வந்து மேலே மேலே கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உங்களால் எமோஷனே கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஃபோனை வந்து தள்ளி வச்சுட்டு நீங்கள் எங்காவது வெளியில் வந்துருங்க. ஒரு ஒரு நிமிஷம் நீங்கள் இதை பண்ணீங்கன்னா போதும். ஒரு ஒரு நிமிஷம் நீங்கள் உங்களோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உங்களை வந்து ஜெயிக்க வச்சிரும். அந்த ஒரு நிமிஷம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறது தான் உங்கள் வாழ்க்கையவே மாற்ற போகுது. அதனால் நீங்கள் அந்த ஃபோனை வந்து தள்ளி வச்சிருங்க. அப்படி இருந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியல, என்னால் வெளியில எல்லாம் போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க, பாத்ரூமில் போயிட்டு நின்றுட்டு நல்லா அழுதுடுங்க. அழுதுட்டீங்க அப்படின்னாலே அந்த எமோஷன்ஸ் வெளியில் வந்துடும். நீங்கள் போய் உங்கள் பர்சன் கிட்ட சொல்லி அழுகிறத விட தனியாக அழுகிறது வந்து உங்களுக்கு எவ்வளவோ பெட்டராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அழுகும் போதும் உங்களால் எமோஷன்ஸை ஹேண்டில் பண்ண முடியும். நான் அழுக வேணாம்னு யாருமே சொல்ல மாட்டேன். ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அழுதுகிட்டே இருக்காதீங்கிறத நான் சொல்லுவேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அழுதுட்டு வந்து எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களை வந்து சரி பண்ண ஆரம்பிங்க. உங்களை நல்லா பார்த்துக்க ஆரம்பிங்க. பிடிச்ச இடத்துக்கு போங்க, பிடிச்சதை சாப்பிடுங்க, இதெல்லாமே பண்ணுங்க. மெயினாக என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவங்கக்கிட்ட பேசாமல் இருக்கவே முடியல, ரொம்ப கோவமாக வருது அப்படின்னா என்ன பண்ணுங்கள், அதை வந்து அவங்கக்கிட்ட காட்டாதீங்க. ஒரு பேப்பர் எடுத்து எழுதுங்க, என்னென்ன தோணுதோ எழுதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு உட்காந்து எழுதிக்கிட்டே இருங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறம் அதை படிச்செல்லாம் பார்க்க வேணாம், உடனே வந்து நீங்கள் கிழிச்சு போட்டுருங்க. இல்லைன்னா ஒரு மெழுகுவர்த்தியோ தீபமோ ஏற்றி அதில் எரித்து அந்த சாம்பலை கொண்டு போய் தண்ணியில் கரைச்சி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட எமோஷன்ஸ் எல்லாமே வெளியில் போகும். எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண பழகிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வெற்றி தான். இங்கே நிறைய பேர் கஷ்டப்படுறதே அந்த எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தான். ஏன்னா நிறைய காயங்கள் பட்டு வந்திருப்போம், சடனாக ஒரு அன்பு வருது, அந்த அன்பு இல்லைங்கும் போது உண்மையாலுமே மனசு ஏற்றுக்காது தான். ஸோ அதனால தான் நிறைய பேர் எமோஷ்னலாக ட்ரிகர் ஆகி ட்ரிகர் ஆகி அந்த உறவை எப்படியாவது காப்பாற்றிக்கணுங்கிறக்காக ரொம்ப இறங்கி போயிடுறீங்க. அந்த ரொம்ப இறங்கி போகிற அளவுக்கு யாருமே இங்கே பெருசும் கிடையாது, இறங்கி போகிற அளவுக்கு நீங்கள் சிறுசும் கிடையாது. இதுதான் நான் சொல்ல வரேன். ஸோ இந்த எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் அவங்களும் உங்களை மிஸ் பண்ணுவாங்க. ஏன்னா யா யாருமே வந்து இங்கே யாரையுமே உடனடியாக மறக்க முடியாது, கடந்து போகணும்னு நினைப்பாங்க. ஒரு கட்டத்தில் நீங்கள் பேசாமல் இருக்கிறத பார்த்து அவங்க மிஸ் பண்ணி உங்கள் கூட இருந்த காலங்கள் எல்லாமே நினச்சி பார்த்து வருவாங்க. ஆனால் அதுக்கான டைமை நீங்கள் தான் கொடுக்கணும். டைமே கொடுக்காம அவங்க என்னை மிஸ் பண்ணல, என்னை தேடி வரல அப்படிங்கிறத நீங்கள் சொல்லக்கூடாது. இதை தான் நான் சொல்ல வரேன். இங்கே நீங்கள் சேஞ்ச் ஆகாமல் எதுவுமே சேஞ்ச் ஆகாது. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப வெல்விஷர் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஆனால் இங்கே நிறைய பேருனால வெளியில் வந்து சொல்லவே முடியாது, இங்கே யாரையுமே நம்ப முடியலை இந்த உலகத்தில். அதனால தான் வந்து நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி பண்ணுங்கள். ஒரு பேப்பரில் எழுதி நீங்கள் கிழிச்சிருங்க. இல்லை அப்படின்னா யாருக்கும் தெரியாமல் போயிட்டு உங்களுக்கு நீங்களே பேசுங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நீங்களே பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக மாறுங்க. நான் மெயினாக சொல்கிறது என்ன அப்படின்னா, இப்போது நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்கீங்க. இப்போது அதே கஷ்டத்தை வந்து உங்கள் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அனுபவிக்கிறாங்க. அவங்க வந்து உங்ககிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் நான் தாண்டி வந்தேன், இந்த மாதிரி ஒரு அற்புதமான உறவில் இருந்தேன், அந்த உறவை என்னை காயம்படுத்திருச்சுன்னு சொல்லி உங்கள் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு வந்து உங்ககிட்ட சொன்னால் என்ன பண்ணுவீங்க? அவங்களுக்கு ஆறுதலாக இருப்பீங்க இல்லையா? அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணுவீங்க இல்லையா? அதே மாதிரி தான் உங்களை நீங்கள் உங்களோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக ட்ரீட் பண்ணணும். உங்களுக்கு நீங்களே பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக மாறுங்க. ஏன்னா எல்லாருனாலுமே கவுன்சிலிங் வந்து ஜாயின் பண்ண முடியாது, அதை என்னாலுமே புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அப்படி இருக்கிறவங்க உங்களுக்கு நீங்களே பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக மாறி உங்களுக்கு நீங்களே வந்து பேச ஆரம்பிங்க. இங்கே வார்த்தைகள் தான் எல்லாமே. ஸோ உங்களுக்கு நீங்களே ஆறுதலாக மாறும்போது உங்களை உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். உங்களை நீங்கள் விட்டே கொடுக்கக்கூடாது. இந்த உலகத்தில் யார் வேணால் உங்களை விட்டு கொடுக்கலாம், நீங்கள் உங்களை விட்டு கொடுக்கக்கூடாது.
நீங்கள் உங்களை தான் லவ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பண்ணி ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் சரியாகி வரும்போது உங்களோட எனர்ஜி லெவல் ஹை லெவலுக்கு வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வருவாங்க. அதனால் யாருக்கிட்டையுமே ஓரளவுக்கு மேலே கெஞ்சாதீங்க. இது நான் ஒரு பர்சனுக்காக மட்டும் சொல்லலை. ஒரு ஜாப் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதையும் ரொம்ப துரத்தாதீங்க. பணத்துக்காக வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அதையும் துரத்தாதீங்க. அமைதியாக உட்காந்து உங்களை நீங்கள் சரி பண்ணி உங்களுடைய வேல்யூவை உயர்த்திக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தேவையானது நம்மளை தேடி வரும். இங்கே வேல்யூவானதை தேடி எல்லாருமே வந்து தான் ஆகணும். நம்ம கொடுக்குற இடத்துல இருக்கும்போது யாராக இருந்தாலும் தேடி வந்து தான் ஆகணும். ஸோ உங்களை நீங்கள் நம்புங்க, உங்களோட வேல்யூவை உயர்த்துங்க, உங்களோட டைமை உணருங்க, உங்களுக்கான டைமுக்கான வேல்யூவை உணருங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களோட அன்பை தேடி உங்களுக்கான பர்சன் தேடி வருவாங்க. ஸோ யாருமே யாருக்காகவும் அழுகாதீங்க. இதை தான் நான் சொல்ல வரேன். மெயினாக சொல்ல வர்றது இதுதான். அழுது அழுது உங்களை நீங்களே காயம்படுத்திக்காதீங்க. எல்லா காயங்களும் காலப்போக்கில் மாறும். ஆனால் அதுக்கு டைம் நாம தான் கொடுக்கணும். ஒரு புண்ணை அப்படியே விட்டோம்னா கூட அது ஆறிடும். நம்ம மருந்து போடுறோம்னு சொல்லி அதை போட்டு நோண்டி நோண்டி நோண்டிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா அது ஆறாது. ஸோ அந்த காயங்களை ஆத்துறதுக்கான டைம் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வாழ்க்கை மாறும். வாழ்க்கை இப்படியே இருக்காது. நீங்களும் ஜெயிப்பீங்க. பிரபஞ்சம் உங்களை ஜெயிக்க வைக்கும். ஸோ எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். Thank you so much everyone. Thank you so much universe.